என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பா என்னை கண்டதும் நீ சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவு உனக்கானதுதான். உன் அப்பன் கருப்பன் உன்னோடுதான் பேச வந்திருக்கிறேன். உனக்குதான் இந்த சந்தோஷமான செய்தியும் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு குடும்பமே உன்னுடைய காலில் வந்து விழக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டு வந்திருக்கின்றது. எதற்காக அவர்கள் உன் காலில் வந்து விழ வேண்டும் என்று, இவர்கள் யார் என்பதையும் உனக்கு சொல்லிவிடுவத்தான் இந்த கருப்பண்ண சாமி இந்த நேரம் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது உனக்கானது என்று நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் எப்போதுமே உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்காது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்களை உனக்கு சொல்லி கொடுக்கும். என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று நீ தெரியும் முன்பே அதனை விஷயங்கள் எல்லாம் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருப்பதையும் எந்த தருணத்திலும் நான் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்வதையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரிவர செய்யும் போது உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திருப்பங்களும் எப்போதும் நடந்து கொண்டேதான் இருக்கும். இந்த அப்பன் கருப்பன் முன்னால் இது அத்தனையுமே உனக்கு சத்தியமாக கூடிய விஷயங்களாக இருக்கும் என்பதை நீ மறக்காதே. அப்பன் என்றும் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அதனை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனோ தானோவென்று கருப்பன் பேசுகிறார் என்று ஆரம்பத்தில் கேட்பதும் கடைசியில் கேட்பதுமாக இருக்கக்கூடாது. இல்லை என்றால் என் அன்பு குழந்தையே, எடுத்ததுமே நடுவில் சென்று என்னவென்று கேட்டுக்கொண்டிருக்காதே. உனக்கு தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் கருப்பன் எதை சொல்ல வந்தேன் என்று தெரியாமல் நீ குழப்பத்தோடு சென்று விடுவாய் அல்லவா? அதனால்தான் இந்த அப்பனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மட்டுமே சொந்தமானவை.
இப்போது இருக்கின்ற உன் நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க கூடியவை. நீ சந்தோஷமான சூழ்நிலையில் இருந்தால் உன்னை அப்படியே அந்த சந்தோஷத்தில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நல்ல மாற்றங்களை உனக்கு தரும்போது, நல்ல திருப்பங்களை உனக்கு உணர்த்தும் போது அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் உனக்கு மட்டுமே கஷ்டங்களும் கஷ்டங்களை கொடுக்காது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்வாய். எந்த தருணத்திலும் நீ அடையக்கூடிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சிகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்கும் பதற்றமடையாமல் இருந்துவிட்டாலே அது போதும். எந்த நிலைக்கும் என் குழந்தை நீ வேதனைப்படாமல் கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, எதற்காக இவர்கள் குடும்பமே உன் காலில் வந்து விழ வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, சூழ்ச்சிகள் ஆயிரம் உன்னை சுற்றி சுற்றி நடந்தது உண்மை அல்லவா? பலவிதமான துரோகங்களும் உன் வாழ்க்கையில் அரங்கேறியது உண்மை அல்லவா? இந்த துரோகத்தை ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர் செய்கிறார் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் உன் குடும்பத்தில் இருக்கின்றவரோடு எதிரியாகவோ துரோகியாகவோ மாறிவிட்டார்கள். பெரியவர் என்றால் பெரியவரோடு மோதுவதும், சிறியவர் என்றால் சிறியவரோடு மோதுவதும், தனக்கு எதிராக கிடைப்பதுமாகத்தான் இந்த நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படியாக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் தலை முதல் கால் வரை அத்தனை பேருமே உன் குடும்பத்திற்கு எதிராக பல துரோகங்களை செய்து தொடங்கி இத்தனை நாளும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மட்டும்தான் உண்மை. அப்படி இருக்கும்போது குடும்பமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்துதானே வந்து உன்னுடைய மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த குடும்பம் எதற்காக இப்போது மன்னிப்பு கேட்க வேண்டும்? அப்படி என்ன நடந்தது? இந்த குடும்பத்திற்கும் இவர்கள் எதுக்காக திருத்தினார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையாக நீ சிந்தித்து கொண்டிருந்த நொடி பொழுதில் எல்லாம் உனக்கு இதிலிருந்து எந்த விதத்திலும் நன்மைகள் பிறக்கவில்லை. மேலும் மேலும் இவர்கள் தருகின்ற பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்தே உனக்கு நேரமும் போதும் போய்கொண்டுதான் இருந்ததே தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களும் உன்னால் கவனத்தை செலுத்த முடியவில்லை அல்லவா? இல்லை என்று எந்த ஒரு நல்லதையும் உன் வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியவில்லை. வெளியில் சென்றாலே இவர்கள் முகத்தில் நான் விழிக்க வேண்டும், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நினைவிற்கு வருகிறது. அந்த நேரத்தில் எதற்காக நாம் இவர்களை பற்றி யோசிக்கிறோம் என்று சொல்லி சொல்லி என் குழந்தை நீயே உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்த நினைத்தாலும் உன் மனதில் ஆறுதல் அடையவில்லை அல்லவா?
எல்லா நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டும் ஏதாவது ஒரு தருணத்தை எதிர்நோக்கி கொண்டும் எப்போதும் இவர்களோடு தொடங்கி இந்த துரோகத்தோடு உன் வாழ்க்கையும் முடிந்து விடுகின்றது. ஆனால் இது இப்படி இருக்கக்கூடிய விஷயம் அல்ல. கருப்பன் சரியான பாடத்தை அவர்களுக்கு புகட்ட வேண்டிய நேரம் அல்லவா? இவர்கள் செய்கின்ற விஷயம் பாவம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நாளை இவர்களை பின்தொடர்ந்து வருகின்ற இவர்கள் சந்ததிகளும் இதே தான் செய்து கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆசை இல்லையா? வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசை இல்லையா? இங்கு ஒருவர் ஒருவர் எதையெல்லாம் கண்டுபிடித்து இங்கே முன்னேறி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவர்கள் இன்னும் இன்னும் இந்த துரோகத்தையும் இது போன்ற சூழ்ச்சிகளையும் வைத்துக்கொண்டு தனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடையாமல் அடுத்தவர் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம் அடைந்துவிடக் கூடாது என்பதில் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. இதற்கு மேலும் அப்பன் விட்டுவிடக் கூடாது என்று நினைத்து விட்டேன். ஒரு நொடி பொழுதும் நாம் தாமதித்து கொண்டிருந்தோமானால் இவர்கள் உன் குடும்பத்தை அழித்து விடுவார்கள். தலைவர் முதல் கீழே இருக்கின்ற சிறு குழந்தை வரையும் இது போன்ற ஒரு செயல்களை நிச்சயமாக செய்து விடுவார்கள். உன் குடும்பத்தை இவர்கள் பதம் பார்த்து விட்டார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால்தான் இந்த அப்பன் கருப்பன் சரியான நேரத்தில் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் தான் இருந்து என்ன கொடுக்க வேண்டும் நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உன் வாழ்க்கையில் கொடுத்துவிட எண்ணிருக்கின்றேன் அல்லவா? இவர்களுக்கு பாடங்கள் எப்படி கிடைக்கப் போகிறது என்று தெரியுமா? இவர்கள் செய்த நினைத்த சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக அவர்களுக்கே நடக்கப் போகின்றது. அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளை உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இது நடக்க வேண்டும், இந்த நாள் இப்படி இவர்களுக்கு ஆகிவிட வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் அது அவர்கள் குடும்பத்தில் அதே தருணத்தில் இவர்களுக்கு நடக்கிறது. சற்றென்று அவர்களுக்கு மனதில் ஒரு எண்ணம், என்ன தெரியுமா? இது நாம் அவர்களுக்கு நினைத்தால் அது நமக்கே நடக்கிறது என்று இப்படியாக தாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தனக்கே திரும்பி வந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக எங்கேயோ அவர்களுக்கு சில விஷயங்கள் புரிகிறது, நாம் செய்வது அத்தனையும் தவறு என்று. இப்படியாக இவர்கள் இதை விட்டு விலக நினைத்து இனிமேல் இந்த கருப்பன் விட்டு விடுவேனா என்ன? இவர்கள் செய்த பாவங்களுக்கு பழி தீர்க்க வேண்டும் அல்லவா? இவர்கள் உன் குடும்பத்திற்கு செய்த துரோகத்திற்கு நிச்சயமாக சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இனிமேலும் இவர்களுக்கு மன்னிப்பு என்பது கிடையாது. ஆனால் இவர்கள் இந்த தவறை உணர்ந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். ஏனென்றால் எப்படியாவது அவர்கள் செய்த தவறுகளும் அவர்கள் செய்த பாவங்களும் உன் காலடியில் விழுந்து கொஞ்சம் கரையட்டும் என்றுதான் எப்பேற்பட்ட விஷயத்தையும் அடுத்தவருக்கு செய்யலாம். தாம் ஒன்றும் தெரியாதது போல பொய்யையும் புரட்டையும் சொல்லி நல்லவர்கள் போல இருந்து விடலாம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? இது போன்ற எண்ணங்களோடு அவர்கள் சுற்றி சுற்றி திரிந்திருந்தார்கள் அல்லவா? அவர்களை நாம் இனிமேலும் விட்டு விட்டோமானால், தெய்வத்தை வணங்கிவிட்டு நீயே பொய் சொல்லிக் கொண்டு தெரிந்தால் தெய்வம் இல்லை இதையெல்லாம் பார்க்காமல் கண்களை மூடிக்கொண்டிருக்கும் என்று நினைத்து விட்டார்களா? என்ன தெய்வம் அத்தனையும் உணர்ந்து கொண்டு யாருக்கும் எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதையும் தெரிந்துதான் வைத்திருக்கின்றது. இன்று நீ செய்கின்ற பாவங்கள் ஒவ்வொன்றும் நாளை உன்னை மட்டுமல்ல உன்னுடைய வருங்கால சந்ததியையும் பாதிக்கும். தவறுகளை செய்பவன் செய்துவிட்டு சந்தோஷமாக போய் சேர்ந்து விடுவான். ஆனால் அந்த தவறுக்காக தெய்வம் கொடுத்த பலியையும் பாவத்தையும் தூக்கி சுமப்பது அவர்களின் வருங்கால சந்ததிகள் என்பதையும் மறந்துவிட்டார்கள். இதையெல்லாம் அவர்கள் கவனத்தில் வைத்திருந்தால் தவறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்திருக்குமா? இந்த வாழ்க்கையில் யாரையும் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு வந்திருக்குமா? இவர்கள் செய்வதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக அடுத்தவர்களை அழிப்பதாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேலும் இவர்களுக்கு நாம் ஒரு வாய்ப்பினை கொடுக்காமல் என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் இந்த கருப்பன் சொன்னது போல இவர்கள் உன் காலடியில் வந்து விழ வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தர நினைக்கின்றேன், பல அற்புதங்களை நடத்த நினைக்கின்றேன். உனக்கான நல்ல நல்ல விஷயங்களையும் உனக்கு கூடிய விரைவில் நடத்த வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களையும் கொடுக்க நினைக்கின்றேன். நான் வருகின்ற நொடி பொழுதில் எல்லாம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இது போன்ற எதிரிகளையும் துரோகிகளையும் நம்பிக்கை துரோகிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வேறறுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இதுதான் உச்சகட்ட துரோகம். இவர்கள் குடும்பம்தான் உன் குடும்பத்திற்கு செய்தது எல்லாம் காலத்தினாலும் மறக்க முடியாத ஒரு விஷயம் அல்லவா? மன்னிப்பு என்றாலும் இவர்களுக்கு ஒருபோதும் வழங்கிவிட முடியாது. இவர்கள் உன் குடும்பத்தில் ஓர் உயிர் போக வேண்டும் என்று நினைத்தவர்கள். அப்படியானால் அப்படி இருந்தாலும் கூட பார்த்து சிரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? இப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலையை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்றால் இவர்களுடைய குற்றம் அதிகரித்து விட்டது. இவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் இவர்கள் செய்த தவறுகளும் அதிகரித்து விட்டது. இதற்கு மேலும் இவர்களை நாம் விட்டுவிட்டோமானால் நிச்சயமாக இங்கு எதுவும் நடக்கலாம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன் எது தருகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் அதிலிருந்து உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நீ நிறைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் இவர்கள் ஆடிய ஆட்டங்களுக்கெல்லாம் உன் காலில் வந்து மன்னிப்பு கேட்டாலும் கூட அந்த பாவம் எல்லாம் தீராது. எவ்வளவோ கண்ணீரை சிந்த வைத்திருக்கிறார்கள், எவ்வளவோ வேதனைகளை தூக்கி நீ சுமத்த வைத்திருக்கிறார்கள். ஆபத்து நேரத்தில் எதுக்குமே உதவாத போல கைவிட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற சில உண்மையான உறவுகளை பற்றி மட்டும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாலே போதும். அது ஒன்றே உன்னை எப்போதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த கருப்பன் இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தினால் உன் மனதிற்குள் ஒரு தெளிவு வந்திருக்கிறதா? இவர்கள் என் காலில் எல்லாம் விழ வேண்டாம் என்ற அவசியமில்லை. கருப்பா திருந்தி விட்டாலே போதும். எனக்கு எந்த துரோகத்தையும் செய்யாமல் என் குடும்பத்தை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைந்து கொண்டிருக்கட்டும். அதனால் எந்த வகையிலும் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எனக்கு ஒவ்வொரு நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற என் அப்பன் கருப்பன் வேண்டாம். நம்மால் யாரும் கண்ணீர் வடிக்க வேண்டாம், நம்மால் யாரும் வேதனைப்பட வேண்டாம், நம்மால் யாரும் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம், நம்மால் யாரும் அந்த சோதனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டாம். அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டதல்லவா? அது போதும் அல்லவா? வேறு எதையும் நினைத்து நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று என் குழந்தை நீ என்னிடத்தில் சொல்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த வார்த்தைகளை நான் மதிக்கின்றேன், உன்னுடைய உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கின்றேன். இதனால் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதை நான் சரியாக நினைக்கின்றேன். இவர்கள் உன் காலில் வந்து விழுந்து மன்னிப்பினை கேட்கின்றார்களோ இல்லையோ, இனிமேல் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன்னோடு பேச வேண்டுமென்றால் இவர்கள் ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக சிந்திப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு முறைக்கு இருமுறை என்னவென்று யோசித்துவிட்டு ஒரு விஷயத்தை செய்வார்கள். ஏனென்றால் அடியை வாழ்க்கையில் ஒரு முறை பட்டுவிட்ட பிறகு அதுவும் தெய்வத்தின் அடி பேரடியாக இருக்கும் அல்லவா? அந்த அடியை ஒரு முறை பெற்றுவிட்ட பிறகு ஒருவன் திருந்தவில்லை என்றால் அவன் இந்த ஜென்மத்திலும் திருந்த மாட்டான். தெய்வத்தினால் திருப்பி கூட பார்க்க முடியாத அளவிற்கு அந்த நிலைக்கு இவள் தள்ளப்பட்டு மாட்டான் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். எதற்கெல்லாம் என் பிள்ளை கண்ணீர் வடித்து நீ சிந்திய விஷயங்களை எல்லாம் நான் அறிந்தேன் அல்லவா? இனி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, இந்த அப்பன் இருக்கும்போது என்றைக்கும் நீ கவலைப்படவும் வேண்டாம், வேதனைப்படவும் வேண்டாம். எப்போதும் உனக்கு துணையாக இருந்து எல்லாம் நல்லதாகவே நடத்தி வைப்பேன் இந்த கருப்பன். இது உனக்கான சத்திய வாக்கல்லவா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்காக என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அது மட்டுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்போதுமே நீ சந்தோஷமாகவும் பெருமகிழ்ச்சியோடும் எப்போதும் நிம்மதியோடும் இருந்து கொண்டே இரு. உனக்கு என்றும் நல்லதாகவே நடக்கும். இந்த கருப்பன் எப்போதும் துணையாக இருப்பேன். இவர்களின் ஆட்டமும் அடங்கி இந்த குடும்பத்தின் ஆட்டமும் ஒடுங்கத்தான் போகின்றது. அடுத்தவனுக்கு செய்கின்ற பாவம் தன்னை துரத்தி அடிக்கும் என்று திருமண பேச்சுக்கு மட்டும் சொல்லி வைக்கவில்லை. அது நிச்சயமாக தவறு செய்கின்றவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். கருப்பன் இன்று உனக்கு இந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு தர வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரியதொரு மாற்றம் நடக்கப் போகின்றது. அதை கண்குளிராக காண போகின்றாய். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் எல்லாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்றும் அன்று அவர்கள் போட்ட ஆட்டம் எல்லாம் இப்போது என்னவாகுவது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த கருப்பன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துவிட்டால் அதற்காக அதிகமாக ஆடக்கூடாது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டால் ஒரே அடியாகவும் வாழ்க்கையை தொலைத்துவிடக் கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முழுமையாக புரிந்து கொண்டு எப்போதும் நீ எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் எதையுமே என் பிள்ளை நீ சமமாக சமநிலையில் பார்க்க வேண்டுமல்லவா? சந்தோஷம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இரண்டையுமே நீ சரி செய்தாகத்தான் வேண்டும். அதற்காக நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்திட்ட அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கி கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்காக நான் கொடுக்கின்ற இந்த நேரமும் இந்த அப்பன் கருப்பன் என்னால் நான் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய நேரங்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நம்பிக்கை துரோகத்தை செய்ய நினைக்கின்ற ஒருவர் அந்த நேரம் நீ பட்ட கஷ்டத்தையும் கண்டு அவர்கள் ஆடாத ஆட்டங்களை எல்லாம் போட்டார்கள் அல்லவா? இப்போது நீ படுகின்ற வேதனைகளையும் இதற்கான சூழ்நிலையும் இதையெல்லாம் யோசித்து யோசித்து நீ மன வருந்துகின்ற நிலையிலும் உனக்கு வேதனைகளை கொடுத்தார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் உனக்கு நான் இப்போது தெளிவுபடுத்திவிட வேண்டும். சந்தோஷம் வந்தவுடன் இவர்கள் போட்ட ஆட்டத்தையும் கண்ட இந்த கருப்பன் விட்டு விட்டேனா? அதுவும் துரோகத்தை செய்து என் பிள்ளையின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து விட்ட பிறகு இவர்கள் போட்ட ஆட்டத்தை நான் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து விட வேண்டும் அல்லவா? அதனால்தான் அந்த ஒரு முடிவினை நான் உன் அப்பன் கருப்பன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இப்போது இவர்களின் நிலை என்னவென்று உனக்கு தெரியப்படுத்த வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளையே அவர்கள் எல்லாம் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு உருவாக்கி இருக்கின்றேன். நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. என்ன நடந்தது, எது நடந்தது என்று என் பிள்ளை நாம் சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கொள்ள முடியாத திருப்பங்களும் கனவிலும் நினைத்து நினைத்து வேதனைப்பட வேண்டிய முடியாத விஷயங்களும் என்றும் எண்ணற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எப்போதுமே நான் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ததில்லை. எல்லோருமே உண்மையாகத்தான் இருந்திருக்கிறோம். எல்லோரும் வாழ்க்கையில் உண்மையான விஷயங்களை மட்டும்தான் எடுத்து சொல்லி இருக்கின்றோம். நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ சரிவர தெரிந்து கொண்டாயானால், உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாயானால், என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் கொடுக்காது என்பது இதுவரையிலும் உனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவாக உன் மனதில் நின்று கொண்டிருக்கின்றது. வேண்டுமென்றே உனக்கு துன்பத்தை கொடுக்கும்போது இவர்கள்தான் இந்த துன்பத்தை கொடுத்தார்கள் என்று நீ அறிந்திருக்கவில்லை. ஏனென்றால் செய்தது எல்லாமே அவர்கள். நீ மிகவும் நம்பிக்கை கொண்டவர்கள்தான். அதிகமாக யார் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அவர்களை எண்ணும் போது என் பிள்ளையினால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா? என் குழந்தையினால் அதை நிச்சயமாக மனதளவில் சமாளிக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்ததல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சரி, நாம் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை முயற்சி செய்தாலும் சரி, இதிலிருந்து சரியாக கடைசியாக உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக சுற்றி இருந்ததல்லவா? உனக்கு நன்மைகளை செய்வது போல செய்துவிட்டு கடைசியில் உனக்கு மிகுந்த மனவேதனையை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அவருடைய உண்மையான நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? உண்மையாகவே இவர்கள் உனக்கு என்ன செய்ய நினைத்திருக்கிறார்கள்? உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த நினைத்திருக்கிறார்கள் என்பதை இனிமேல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.